எங்க மேலையா தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சீங்க? உங்களுக்குலாம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருல. இப்படிதாங்க நம்ம இந்தியா மேல கை வைக்க நினைச்ச பாகிஸ்தானுக்கு நம்ம இந்தியா சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியா பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகள் மேல தாக்குதல் நடத்தினோடனே அந்த ஒரு தாக்குதலுக்கு எப்படியாவது நாங்க பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு pakistan பலவிதமான முயற்சிகளை வந்து பண்ணாங்க. நம்ம இந்தியாவோட பல இடங்களை வந்து டார்கெட் பண்ணாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, மொத்தம் பதினஞ்சு இடங்கள்ல வந்து டார்கெட் பண்ணி எப்படியாவது இந்தியா மேல பெரிய தாக்குதலை நடத்திடணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட தாக்குதல் எல்லாத்தையுமே நம்ம வந்து முறியடிச்சிட்டோங்க. நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு pakistan என்னெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ அந்த முயற்சி எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கிட்டோம். இருந்தாலும் அந்த முயற்சியை சுக்குநூறாக்குனா போதுமா? pakistan நம்ம மேல தைரியமா கை வைக்க நினைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம பதிலடி கொடுக்காம இருப்போமா? அதனால நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, லாகூர் பகுதியில பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே தாக்கி அழிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த நம்ம எப்படி பண்ணிருக்கோம் அப்படின்னா, இஸ்ரேலோட ட்ரோன்ஸான ஹெராப் ட்ரோன்ஸை வச்சு தாங்க பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அழிச்சிருக்கோம். இந்த ஹெராப் ட்ரோன்ஸ் எப்படிப்பட்ட ட்ரோன்ஸ் அப்படின்னா, இது ஒரு சூசைட் ட்ரோன்ஸ். அதான் நம்ம ஒரு இடத்த டார்கெட் பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த டார்கெட் பண்ணி அழிச்சு அந்த இடத்துல வந்து வெடிச்சிரும். இது மாதிரி தான் இந்த ஹெராப் ட்ரோன்ஸ் வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ நம்ம பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சுட்டு வீழ்த்துறனால இப்போ பாகிஸ்தானோட பாதுகாப்பே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்குங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்தாதான் அந்த இடத்துல ஏதாவது மிசைல் வருதா இதெல்லாம் வந்து பார்க்க முடியும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே இல்லாதனால இப்போ அடுத்து வந்து pakistan என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. இப்போ திரும்பவும் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து பூட்டிருக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம மேல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க, திரும்ப நம்ம பயங்கரவாதிகள் மேல தாக்குதல் நடத்திட்டோம், அதோட நம்ம கணக்கு முடிஞ்சு போச்சு. இதை நம்ம இந்திய ராணுவமும் சரி இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் சரி தெளிவா வந்து சொல்லிட்டாங்க. இதோ பாருங்கப்பா, பயங்கரவாதிகள் எங்க மேல தாக்குதல் நடத்திட்டாங்க, அதனால நாங்களும் பதிலடி கொடுத்தோம், இதோட எங்க கணக்கு முடிஞ்சு போச்சு. திரும்ப இந்த விஷயத்த வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு முன்னாடியே நம்ம இந்தியா வார்ன் பண்ணியிருக்கோம். இந்த வார்னிங்கெல்லாம் தாண்டி நாங்க வந்து இந்தியா மேல கை வைக்காம விட மாட்டோம் அப்படின்னு இந்தியா மேல தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருக்காங்களே. இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியா சும்மா விடுவோமா? இதனாலதான் நம்ம இந்தியா pakistan ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அழிச்சு ஒரு பெரிய பாடத்தை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பூட்டிருக்கோம். இப்போ இந்த ஒரு பாடத்துக்கு அப்புறமாவது pakistan கரெக்டாக நடந்துக்கிட்டா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு நாங்கள் எப்பயும் போல ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு pakistan தன்னோட நரித்தனத்தை வந்து காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்தியா கிட்ட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விளைவுகளை வந்து சந்திப்பாங்க. இனிமேலாவது pakistan திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.